Vignesh Shivan-னோட LIC titleக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தை அடுத்து அஜித்தோட 62வது படத்தை இயக்க இருந்தாரு விக்னேஷ் சிவன். ஆனா கதையில ஏற்பட்ட பிரச்சனையால அந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாரு. இந்த நிலையில இப்போ லவ் டுடே படத்தை இயக்கி நடிச்ச பிரதீப் ரங்கநாதனை வச்சு தன்னுடைய அடுத்த படத்தை அவர் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு LIC, அதாவது லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படின்ட்டு அவர் டைட்டில் வச்சிருக்காரு. ஆனா இந்த டைட்டில் தனக்கு சொந்தமானது அப்படின்ட்டு ஏற்கனவே இயக்குனர் SS Kumaran கூறி வரும் நிலையில இப்போ மத்திய அரசோட பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஒன்றான LIC நிறுவனம் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதுல LIC அப்படின்றது எங்களுடைய நிறுவனத்தோட பதிவு செய்யப்பட்ட பெயர், அதனால அதை மத்தவங்க பயன்படுத்துவது சட்டப்படி குற்றம். இது எங்க நிறுவனத்து மேல வாடிக்கையாளர்கள் வச்சிருக்க நன்மதிப்பை கெடுக்கும் விதமா அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நோட்டீஸ் உங்களுக்கு கிடைச்ச 7 நாட்களுக்குள்ள படத்தோட டைட்டிலை மாத்தணும், இல்லனா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா விக்னேஷ் சிவனுக்கு LIC படத்தோட டைட்டிலை மாத்துறதை தவிர வேற வழி இல்ல அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதுக்கு அவரு என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.